இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டிலிருந்து தமிழகத்திற்கான பட்ஜெட் ஒதுக்கீடு எட்டு புள்ளி ஐந்து மடங்குக்கும் மேலாக அதிகரித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் ஆண்டில் ஏழாயிரத்தி அறுநூத்தி பதினோரு கோடியாக உயர்ந்துள்ளது என ரயில்வே திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்ய கோரிக்கை விடுத்த முதல்வர் ஸ்டாலினுக்கு மத்திய ரயில்வே துறை அமைச்சர் Ashwini Vaishnaw விளக்கம் அளித்துள்ளார். தமிழகத்திற்கான ரயில்வே திட்டங்களுக்கு முழுமையான நிதியை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என பிரதமர் மோடிக்கு முதல்வர் ஸ்டாலின் வலியுறுத்தி கடிதம் எழுதியிருந்தார். இதற்கு விளக்கம் அளித்து மத்திய ரயில்வே துறை அமைச்சர் Ashwini Vaishnaw வெளியிட்டுள்ள வீடியோவில், தமிழகத்தின் வளர்ச்சிக்கு மத்திய அரசு முழுமையாக உறுதி பூண்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டிலிருந்து தமிழகத்திற்கான பட்ஜெட் ஒதுக்கீடு எட்டு புள்ளி ஐந்து மடங்குக்கு மேலாக அதிகரித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் ஆண்டில் ஏழாயிரத்தி அறுநூத்தி பதினோரு கோடியாக உயர்ந்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுக்கு முன்பிருந்த காலத்தை விட தற்போது தமிழகத்திற்கான ரயில்வே பட்ஜெட் ஒதுக்கீடு வரலாறு காணாத வகையில் அதிகரித்துள்ளது. தமிழகத்தில் இரண்டு புதிய புல்லட் ரயில் தொடங்கப்பட உள்ளது. சென்னை பெங்களூரு, சென்னை ஐதராபாத் ஆகிய இரண்டு வழித்தடத்தில் இயக்கப்பட உள்ளது. புல்லட் ரயில் செயல்பாட்டிற்கு வந்த பிறகு சென்னையிலிருந்து பெங்களூரு ஒரு மணி நேரம் முப்பது நிமிடத்தில் செல்ல முடியும். சென்னை ஐதராபாத்திற்கு இரண்டு மணி நேரம் ஐம்பத்தி ஐந்து நிமிடத்தில் செல்ல முடியும். தமிழகத்தில் ரயில்வே திட்டங்களுக்காக தேவைப்படும் நிலம் நான்காயிரத்து முன்னூத்தி இருபத்தி ஆறு ஹெக்டேர். ஆனால் கையகப்படுத்தப்பட்டது வெறும் ஆயிரத்தி ஐம்பத்தி இரண்டு ஹெக்டேர், அதாவது இருபத்தி நான்கு சதவீதம் மட்டுமே. அதே நேரத்தில் நிலம் கையகப்படுத்துவதற்காக தமிழக அரசிடம் ஏற்கனவே ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஐந்து கோடி ரூபாயை மத்திய அரசு கொடுத்துள்ளது. தமிழகத்தில் தொண்ணூத்தி ஏழு சதவீத ரயில் பாதைகள் மின்மயமாக்கப்பட்டுள்ளன. தமிழகத்தில் எழுபத்தி ஏழு ரயில் நிலையங்கள் மறுசீரமைக்க தேர்வு செய்யப்பட்டுள்ளன. அதில் பதினெட்டு நிலையங்களில் பணிகள் முடிந்துவிட்டன. தமிழகத்தில் தற்போது ஒன்பது ஜோடி வந்தே பாரத் மற்றும் ஒன்பது ஜோடி அமிர்த் பாரத் ரயில்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. தமிழகத்துக்கான நிதி ஒதுக்கீட்டில் மத்திய அரசு எந்த குறையும் வைக்கவில்லை. தமிழக அரசு நிலம் கையகப்படுத்தி கொடுக்காததே ரயில்வே திட்டங்கள் நிறைவேறாமல் இருப்பதற்கு காரணமாகும். மதுரை தூத்துக்குடி ரயில்வே திட்டத்திற்கு தொண்ணூத்தி ஓரு சதவீதம் நிலம் கையகப்படுத்தும் பணி முடியவில்லை. திண்டிவனம் செஞ்சி திருவண்ணாமலை ரயில் திட்டத்திற்கு எண்பத்தி ஆறு சதவீதம் நிலம் கையகப்படுத்தப்படவில்லை. ராமேஸ்வரம் தனுஷ்கோடி திட்டத்திற்கு மாநில அரசு ஒத்துழைக்கவில்லை. ஒத்துழைப்பு இல்லாமல் வளர்ச்சி சாத்தியமில்லை. மாநில அரசின் நிலம் கையகப்படுத்தும் பணி நிலுவையில் இருப்பதால் பல முக்கிய திட்டங்கள் தாமதம் ஏற்பட்டுள்ளது என Ashwini Vaishnaw மிக தெளிவாக விளக்கம் அளித்துள்ளார்.
Tamil Nadu has got a record railway budget of seven thousand six hundred eleven crore rupees. This is nine times the budget for Tamil Nadu, which used to be given by the Congress and the U P A government. In Tamil Nadu, two new bullet train corridors will be started.
First is from Chennai to Bengaluru, second is from Chennai to Hyderabad. These two high-speed corridors will be designed for three hundred fifty kilometers per hour maximum speed. They will be elevated train corridors, just like the Mumbai-Ahmedabad bullet train corridor. Because of the bullet train corridor, the travel time between Chennai and Bengaluru will be one hour thirteen minutes. Similarly, Chennai-Hyderabad will be a time of just two hours and fifty-five minutes. You look at the bullet train corridors, Hyderabad, Chennai and Bengaluru. This will become the high-speed diamond project for South Indian states. The total projects in Tamil Nadu are thirty-five thousand seven hundred crore rupees. seventy-seven stations are being reconstructed under Amrit Bharat Station Scheme, and four new Amrit Bharat trains have been recently started. Many more Amrit Bharat and Vande Bharat services are in the pipeline, and practically ninety-seven percent of the, uh, state is now electrified, and very soon it will become hundred percent electrified.